கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெபித்து தாங்குங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் பத்துலேருந்து பதினோரு மணி வரை ஒரு மணி நேரம் தேசத்திற்கான ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் இணைந்து நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் இந்த தேசத்தில் ஒரு பெரிய விடுதலையை தருவார். கர்த்தருடைய நாமம் உயர வேண்டும், நாம் சிறுக வேண்டும். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை தர வேண்டும். பாரப்படுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் நேசிப்பேன், நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின்திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. ஆமன்பானவர்களே, ஆண்டவரையே நம்ம நேசிப்போம், அவரிடத்துல நாம் பிரியமாயிருப்போம். இப்போதும் நான் என் நேசருடையவன். யார் சொல்றார்னா சாலமோன் ராஜா சொல்லுகிறார். உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கும்போது, நான் என் நேசருடையவன், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. அன்பானவர்களே, எவ்வளவு விசுவாசத்தோட சொல்லுகிறார் பாருங்க. நான் என் நேசருடையவன். ஏன் தெரியுமா? சாலமோன் ராஜா ஆண்டவருக்கு சித்தமானதை எல்லாம் செய்தார். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் நீ எதை கேட்டாலும் உனக்கு தருவேன். அப்போ ஆஸ்தியை கேட்கல, பெரிய சேனையை கேட்கல. அவர் கேட்டது என்ன தெரியுமா? இந்த ஜனங்களை வழி நடத்தக்கூடிய ஞானத்தை எனக்கு தாரோன்னு கேட்டார். அப்போ ஆண்டவர் சொன்னார், இந்த ஞா நீ வேற எதையும் ஆஸ்தியை கேட்காம சேனைகளை கேட்காம நீ இந்த ஜனங்களை நடத்தக்கூடிய ஞானத்தை தாருன்னு கேட்டனால அந்த ஞானத்தோடு கூடிய அந்த ஆஸ்திகளையும் நான் உனக்கு தாரேன்னு சொல்லி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்தார் என்று ராஜாக்களின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்க முடியும். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்ம அந்த ரா அந்த ராஜா சொன்னது போல், சாலமோன் ராஜா சொன்னது போல் நம்ம தைரியமாக சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் என் இயேசுவுக்குரியவன், நான் என் தேவனுக்குரியவள் அப்படின்னு நம்ம விசுவாசத்தோடையே சொல்லணும். அது மட்டும் இல்லை, அவருடைய பிரியம், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. நம்ம மேலே இருக்க காரணம் என்ன தெரியுமா? நான் நம்ம வந்து அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமான பாதையில் நம்ம நடக்கிறதுனால அவருடைய பிரியம் என் மேல் இருக்கிறது. இப்போ கற்பனைக்கு கீழ்ப்படியலைன்னு வைங்க, அவர் நம்ம மேலே எப்படி பிரியப்படுவார்? இப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பிள்ளைகள் இருக்குது, எல்லா பிள்ளைகளும் பெற்றோருக்கு கீழ்ப்படியுது. ஒரு பிள்ளை வந்து கீழ்ப்படியலை. ஆனால் நம்ம அவன் அந்த குழந்தைய என்ன செய்ய மாட்டோம்? கீழ்ப்படியாத பிள்ளைய கொல் உடனே கொல்ல மாட்டோம். ஆனால் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். என்னடா எல்லா பிள்ளைகளும் கீழ்ப்படியுது, இந்த ஒரு பையன் மட்டும் அவன் மனம் போல தாறுமாறாக நடக்கிறானே, மனசில் ஒரு கசப்பு ஒரு வெறுப்பு வரும். ஆனால் எல்லா பிள்ளையும் ஒன்று போல பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது நம்முடைய இருதயத்தில் அந்த பிரியம் எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைகள் மேலே நூற்றுக்கு நூறு இருக்கும்.
அதே போல தான் இன்னைக்கு நம்ம வந்து கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியும் போது, கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தருடைய பிரியம் நம்மேல் இருக்கும். ஆகையினால நம்ம வந்து கர்த்தருக்கு பிரியமான பாதையில் நடக்க நம்மளை நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பவுலப்போஸ்தலன் என்ன சொல்லுவார்னா, ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவர் அப்படின்னு சொல்லுவார். பாருங்க, நான் விசுவாசித்திருக்கிற தேவன் இன்னார் என்று அறிவேன். யாரு? யாரை நாம் விசுவாசிக்கிறோம்? நமக்காகவே இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து பாடுகளை அனுபவித்து நம்மை ரட்சித்து இல்லையா, பாவ பாவத்தின் அகோரத்தில் படுகுழியில் கிடந்த நம்ம அவருடைய பரிசுத்த இரத்தம் நம்மை கழுவி சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக மாற்றிட்டு, அப்படி மாற்றுவதற்குரிய வல்லமையுள்ள கடவுள்தான் இயேசு கிறிஸ்து. எந்த ஒரு தெய்வங்களாலும் முடியாத ஒரு பெரிய ஒரு காரியத்தை தான் கர்த்தர் செய்தார். எந்த ஒரு தெய்வம், ஒரு முப்பத்தி முக்கோடி தெய்வங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு தெய்வமும் நம்முடைய இயேசு கிறிஸ்து பட்ட பாடு போல பாடுகளை படவும் இல்லை, இரத்தம் சிந்தவும் இல்லை. அடிக்கப்பட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எல்லாரும் நினைச்சிட்டாங்க கல்லறைக்குள்ளே வச்சிட்டோம், சீல் போட்டாச்சு, இவரா இவர் எப்படி இனி வெளியில் வர முடியும்? பெரிய காவல் எல்லாம் காத்தாங்க. ஆனால் அந்த எல்லா காவலும் மயங்கி தான் விழுந்தது. ஒரு பெரிய சத்தம் கேட்டு அந்த கல்லறை குழி தானாக திறந்துச்சு. சீல் வைத்து என்ன பிரயோஜனம்? அதான் பவுல் சொல்லுவார், நான் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த இயேசுவை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்களா? இந்த இயேசு கிறிஸ்துடைய அன்பை ருசித்திருக்கீங்களா? ஒரு லட்டு சாப்பிட்டவங்க சாப்பிட்டவங்க தான் சொல்லுவாங்க, இந்த லட்டு நல்ல ருசியாக இருக்கும்ன்ட்டு. அதை மற்றவங்களுக்கு என்ன செய்வோம்? கொடுத்து பாரு, இது வந்து என்ன ருசியாக இருக்குன்னு தெரியுமா? அப்போ இந்த இயேசுவை ருசித்த நீங்களும் நானும் இயேசுவை மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். இந்த இயேசுதான் இரட்சகர், அவர் நித்திய ஜீவனுக்கு நம்மை அழைத்து செல்லுகிற ஆண்டவர் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு சின்ன கஷ்டங்கள் வந்த உடனே, பிரச்சனைகள் வந்த உடனே ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகிற ஜனங்களாக நிறைய பேர் இருக்கிறதை நாம் நாம் பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலன் சொல்றாரு ரோமர் எட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பதுல, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறொன் சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அல்லேலூயா. இப்படிப்பட்ட வல்லமை உள்ள ஆண்டவர், மரித்தாலும் உயிர்த்தெழுந்தவர். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று உயிருள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். ஆகையினால நமக்கு நம்முடைய ஆத்மாவுக்கு சரீரத்துக்கு என்ன போராட்டங்கள் வந்தாலும், மரணமானாலும் ஜீவனானாலும் எதுவானாலும் கர்த்தரின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்ம அந்த மாதிரி விசுவாசத்தில் அவ்வளோ உறுதியாக இருந்தோம் என்றால், அந்த சாலமோன் ராஜா சொன்னது போல, நான் என் நேசருடையவன், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. நமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற விசுவாசத்தை தேவன் கனப்படுத்துகிறார். அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம் ஏதோ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு. நீங்க கற்பனைக்கு கீழ்ப்படிஞ்சு வேத வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களில் இருக்குமானால் கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிறார். நீ சொல்லுங்க, நம்ம எப்படி நான் என் நேசர் உடையவன், நான் என் நேசர் உடையவள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியமாக சொல்லி அவருடைய அடிச்சுவடுகளில் நீங்கள் நடக்க உங்களை அர்ப்பணிக்கிற நேரத்தில் அவர் என்ன செய்கிறாரு? அவர் நம்மேல் பிரியம் வைக்கிறார். சே, எது வந்தாலும் என்னை விட்டு தூரம் போகாமல் இவ்வளவு கஷ்டத்துலேயும் கொஞ்சம் பலன் இருந்தும் எனக்காக இந்த ஊழியத்தை செய்கிறாங்களே, கொஞ்சம் பலன் இருந்தும் பெரிய காரியங்களை செய்யணும்னு ஆசைப்படுறாங்களே. அன்பானவர்களே, கனப்படுத்துகிற தேவன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு தேவாலயத்தில் நிறைய பேர் காணிக்க போட்டாங்க. பெரிய கட்டுக்கட்டாக போட்டிருப்பாங்க, இல்லைன்னா பெரிய நோட்டு போட்டிருப்பாங்க. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்காரு. ஒரு ஏழை விதவை தாய் ரெண்டு காசு போட்டாங்க, ரெண்டே ரெண்டு காசு. ஆண்டவர் சொன்னார், அவள்கிட்ட இருந்ததே அந்த ரெண்டு காசு தான். தன்னுடைய ஜீவனத்துக்குரியது எல்லாத்தையும் போட்டுட்டாங்க. ஏன் போட்டாங்க? தேவன் மேல் உள்ள அன்பு. ஆண்டவர் சொன்னார், எல்லாரை பார்க்கிலும் அந்த ரெண்டு காசு போட்ட விதவை தான் அதிகமாய் போட்டாள். ஆண்டவர் கனப்படுத்துறது. அன்பானவர்களே, இருதயம் எங்கேயோ இருக்குது. நான் காணிக்க கொடுக்குறேன், பிரயோஜனம் என்ன? காணிக்க போடலைன்னா என்னதான் நினைப்பாங்க? ஆனால் இருதயம் தூரமாக இருக்குது, கர்த்தரை விட்டு தூரம் இருக்குது, கர்த்தருக்கு பிரிய இல்லாத இந்த பாதையில் போயிட்டே இருக்குது, பாவத்தின் பாதையில் போயிட்டே இருக்குது, துணிகரமான பாவத்துக்கு தயங்காமல் செய்கிறோம். காணிக்க ஒரு லட்சம் கொடுக்குறோம். ஆண்டவருக்கு அந்த காணிக்க பிரியமே இல்லை. அந்த மக்கதோனியா திருச்சபையினர் முதலாவது தங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவங்க வறுமையிலும் கஷ்டத்திலும் கர்த்தருக்கு தாராளமாக உற்சாகமாக கொடுத்தாங்களாம். முதலாவது தங்களை அர்ப்பணிக்கணும். நம்மை அர்ப்பணித்து அவருக்கு பிரியமான பாதையில் நம்ம நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். சங்கீதம் ரெண்டில் சொல்லப்படுகிறது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அண்டிக் கொள்வோமா? தைரியமாக சொல்லுங்க, என்ன வந்தாலும், என் குடும்பமே என்னை பகைத்தாலும் நான் என் நேசருடையவள், நான் என் நேசருடையவன், நான் அவரை விட்டு பின்வாங்க முடியாது. நான் பாடுனது போல நான் அவரையே நேசிப்பேன், கர்த்தரையே நேசிப்பேன்.
முழங்காலில் நின்று அவரை துதிப்பேன், ஸ்தோத்திரிப்பேன். அப்படி நம்ம தைரியமாக சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அது மட்டும் இல்லை, ஆண்டவர் சொல்கிறாரு யோவான் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் ஆண்டவர் முப்பத்தி மூன்றரை ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். அவர் சொல்றாரு, நீர் எனக்கு தந்தவர்களை நான் காத்து கொண்டேன். எத்தனை பேர் அவருடைய பின் பின்னாலே பின்பற்றி போனார்களோ அவர்களை அவர் காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஒருபோதும் கைவிடாத நேசர். இன்னும் பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி நாற்பத்தொன்பது நாலில், கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார். கர்த்தர் தமது ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். பாருங்க, நம்ம அவரையே சார்ந்திருக்கிறோன்னு தெரியும் போது கட்டாயம் அவர் நம்மை பிரியம் வைப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை கைவிடவே மாட்டார். இன்னும் சொல்ல போனால் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தொன்றாம் வசனத்தில், அவருடைய பூ உலகத்தில் சந்தோஷப்பட்டு மனுமக்களுடனே மகிழ்ந்து கொண்டிருந்தேன் என்று சொல்லுகிறார். நாம் அவரை நேசிக்கும் போது அவர் என்ன செய்கிறாரா? நம்மோடு மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு மகிழ்ந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் அவரையே தான் சார்ந்து ஜீவிக்க வேண்டும். இன்னும் பவுல் சொல்லுகிறதை பார்க்கும்போது எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோமா? நம்ம எங்கே இருந்தோம்? அக்கிரமங்கள், பாவத்தில் அகோர பாவத்தின் அகோரத்தில் அந்த பல் அசுத்தமான கிரியைகளை நடப்பிக்கிறதுல நம்ம வந்து விழுந்து கிடந்தோம். அவர் நம்மை தூக்கி எடுத்து என்ன செய்தாராம்? உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
இது நம்முடைய சொந்த முயற்சி இல்லை, கிருபை. அப்போ கிருபை எப்போ கிடைக்கி? தகுதி இல்லாதவனுக்கு ஆண்டவர் தரக்கூடிய ஒரு பாக்கியம். ஆகையினால அன்பானவர்களே, அவரை நம்ம சார்ந்திருக்கும் போது, அவருடைய கற்பனைக்கு நம்ம பயப்படும் போது, அவர் நம்மை கிருபையாக ரட்சித்து நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். யோவான் பதினஞ்சு பதிமூணுல, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஒரு ஆள் அன் ஒரு ஆளை நேசிக்கிறதுன்னா பாருங்க, தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பாருங்க, இந்த அன்பு எவ்வளவு பெரியது. ஒருவேளை நல்லவனுக்காக ஒரு நல்லவன் ஒருவேளை மரிக்க துணிவான். ஆனால் நம்ம நல்லவங்க இல்லை, பாவத்தின் கொடு முடியல, பாவம் செய்து தேவ மகிமை அற்று நாங்கள் நம்ம அலைந்து கொண்டிருந்த நம்மை தேடி வந்து அவர் என்ன செய்தாராம்? ரட்சித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அன்பானவர்களே, அவருடைய அன்பு கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். தைரியமாக சொல்லுங்க, இனி எந்த பொல்லாப்பு வந்தாலும், யார் நம்மை சோதித்தாலும், என் நான் என் நேசர் உடையவன், நான் என் நேசர் உடையவள், அவர் அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. தைரியமாக சொல்லுங்க, பயப்படவே வேண்டாம். இன்னைக்கு ஒருவேளை நம்ம கூட ஒருவேளை வசதி இல்லாமல் இருக்கலாம், பல சூழ்நிலைகளில் இருக்கலாம், பல கஷ்டங்களில் இருக்கலாம், பல பிரச்சனையில் இருக்கலாம். ஆனால் தைரியமாக இருங்க, நான் என் நேசர் உடையவன் அப்படின்னு சொல்லுங்க. சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, சாலமோன் ராஜா சொல்றார், நான் என் நேசர் உடையவன், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. ஆமாம் ஆண்டவரே, அநேக வசனங்களை பார்த்தோம் நாங்கள். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்யும் போது, உடைய கற்பனைக்கு கீழ்ப்படியும் போது, நீங்கள் எங்கள் மேலே ஆண்டவரே தயவு கூர்ந்து ஆண்டவரே எங்களை நீர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்துக்கொள்ளும், விசுவாசத்தில் பலப்பட செய்யும். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று பவுல் சொன்னது போல ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க உதவி செய்யும். கஷ்டங்கள், கண்ணீர்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்து விடுதலே தாரும். வெற்றியாய் வாழ கிருபை தாரும். நான் என் நேசருடையவன் என்று தைரியமாய் சொல்ல உதவி செய்யுங்க தாவே. எங்களை இந்த வேளையிலும் தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.